ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். திங்கட்கிழமை, மார்ச் 23, 2009 அதிகாலை 4 மணி.
அனைத்திலிருந்தும் விடுபட்ட அன்பின் உருவமாகவே இருப்பதென்பது ஒரு வாழ்நாளின் உச்சகட்ட பெருமையாகும். ஆத்மார்த்தமாக அந்த அன்பை இறைவனுக்கு அர்ப்பணிப்பதன் மூலம் தெய்வீகத்துடன் முழுமையாக ஒன்றுபட்டிருப்பது. இதில் தான் மேலான மகிழ்ச்சி உள்ளது. இவ்வுலகில் எதுவுமே அதற்கு ஈடாக இருப்பதில்லை. இத்தகைய புனிதமான காணிக்கையில் நம் இதயங்களை நாம் இணைத்துக் கொள்வோம். இவ்வகையில் நம் இதயங்களுக்கு சமமான ஆழ்ந்த விருப்பங்கள் கொண்ட மற்ற இதயங்களை அவை தொடர்ந்து நெகிழச் செய்யும். இவ்வாறு நம் பாடல்கள் செவிமடுக்கப்படும். அவற்றின் எதிரொலிகள் அனந்தத்திற்குள் நிரந்தர வாழ்க்கையின் கரைகளுக்குள் ஐக்கியமாகும். ஆன்மீக சத்துவம்.